குறிப்பாக பேச வேண்டும். ஒன்று, தமிழ் தேசிய பொதுக்கட்டமைப்பால் வெளியிடப்பட்ட தேர்தல் அறிக்கை தொடர்பானது. இரண்டாவது, தமிழ் தேசிய பொதுக்கட்டமைப்பின் பிரச்சார மற்றும் நிதி நடவடிக்கைகள் சம்பந்தப்பட்டது. முதலாவதாக தமிழ் தேசிய பொதுக்கட்டமைப்பின் தேர்தல் அறிக்கை வெளியிடப்பட்டிருக்கிறது. இந்த அறிக்கை தொடர்பாக வாத பிரதிவாதங்கள் போய்கொண்டிருக்கின்றன. இந்த அறிக்கை வர முன்னும் வந்த பின்னும் நிகழும் வாத பிரதிவாதங்கள் வைத்து பார்க்கும் பொழுது எங்களுக்கு என்ன தோன்றுகிறது என்று சொன்னால், இப்படி ஒரு கட்டமைப்பை உருவாக்கியது ஒரு காலப்பொருத்தமானது என்பதும், தமிழ் மக்கள் எந்த அளவுக்கு சிதறி போய் ஏக்கத்தோடு இருக்கிறார்கள், இப்படி ஒரு கட்டமைப்பு வந்ததும் அவர்கள் அந்த கட்டமைப்பில் தங்களுடைய விருப்பங்கள் எல்லாவற்றையும் குவித்து அந்த கட்டமைப்பு வெளியிடக்கூடிய ஒரு பொது நிலைப்பாட்டு ஆவணத்தில் தங்களுடைய விருப்பங்கள் எல்லாவற்றையும் கொண்டு போய் குவித்து தங்களுடைய வேண்டுகைகள், விருப்பங்கள், கவலைகள் அனைத்தும் அந்த ஆவணத்தில் இணைக்கப்பட வேணும் என்று தமிழ் மக்கள் விரும்புகிறார்கள் என்று சொன்னால், தமிழ் மக்கள் பேரவைக்கு பின் கிட்டத்தட்ட கடந்த 8 ஆண்டுகளிலும் தமிழ் மக்கள் ஏதோ ஒன்று வரும், அது கூடாக தங்களோட குரலை ஒலிக்கச் செய்ய வேண்டும் என்று காத்திருந்ததை இது காட்டுகிறது. மட்டுமல்ல, இந்த தேர்தல் அறிக்கைக்கு முன்னும் பின்னும் அது தொடர்பாக வெளிவந்திருக்கக்கூடிய வாத பிரதிவாதங்களும் கேள்விகளும் களத்திலும் புலத்திலும் எங்களுக்கு எதை காட்டுதுன்னு சொன்னால், இப்படி ஒரு அறிக்கை வரும், அதுக்குள்ள தங்களுடைய வேண்டுகைகள் கோரிக்கைகளை இணைக்க வேண்டும் என்று தமிழ் மக்கள் காத்திருந்தார்கள். அல்லது இப்படிப்பட்ட ஒரு அறிக்கை வரைக்கும் அதுக்குள்ள தங்களுடைய எல்லா அபிலாஷைகளையும் தங்களுடைய விருப்பு வெறுப்புகளையும் அதில் கொண்டு போடணும் என்று அவர்கள் எதிர்பார்த்திருக்கிறார்கள் என்பதனை அது காட்டுகிறார். தமிழ் மக்கள் எவ்வளவுக்கு ஒரு ஏங்கி போயிருக்கிறார்கள், அல்லது இப்படி ஒரு கட்டமைப்பு வராதா என்று தமிழ் மக்கள் எதிர்பார்த்திருந்தார்கள் என்பதைத்தான் எங்களுக்கு இது காட்டுது. இது எங்களுக்கு மேலும் உற்சாகமாக இருக்குது. இதில் எதிர்மறை விமர்சனங்கள் இருக்கலாம், ஆனால் எங்களுக்கு உற்சாகமாக இருக்குது என்னென்னு சொன்னால், நாங்கள் செய்ய வந்த விஷயம் சரி, நாங்கள் தமிழ் மக்கள் மத்தியில் இப்படி ஒரு ஒப்பீட்டளவில் சாத்தியமான ஒரு கூட்டமைப்பை, ஒரு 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 கூட்டணியை உருவாக்குவதன் மூலம் தமிழ் மக்கள் மத்தியில் ஒரு நம்பிக்கையை, பலத்தை கட்டியெழுப்ப முடிகிறது என்று நாங்கள் நினைக்கிறோம். இன்றைக்கு இந்த தேர்தல் பிரச்சார நடவடிக்கைகளிலும் மக்கள் தாமாக முன்வந்து ஈடுபடுவதும், குறிப்பாக புலம்பெயர்ந்த பரப்பில் இருப்பவர்கள் உற்சாகமாக இந்த பிரச்சார நடவடிக்கைகளில் ஈடுபடுவதை எங்களால் பார்க்கக்கூடியதாக இருக்கு. வெவ்வேறு விதமாக அவர்கள் இந்த நடவடிக்கைகளில் ஈடுபாடு காட்டுகிறார்கள். அதுவும் கூட எங்களுக்கு உற்சாகம் அளிக்கிறதாக இருக்கு. அப்படின்னு சொன்னால், இதுவரை நடந்த தேர்தல்களில் ஒப்பீட்டளவில் புலம்பெயர்ந்த சமூகம் அதிகம் ஆர்வத்தோடும் அதிகம் விருப்பத்தோடையும் இந்த தேர்தலில் பங்கு பெற்றுவதை நாங்கள் பார்க்கிறோம். அது கூட எங்களுக்கு என்னத்தை காட்டுது என்று சொன்னால், தமிழ் மக்கள் பேரவைக்கு பின்னரான கடந்த 8 ஆண்டுகளிலும் தமிழ் மக்கள் இப்படிப்பட்ட கட்டமைப்புகள், இப்படிப்பட்ட ஐக்கியங்கள் வரணும் என்பதற்காக காத்திருந்திருக்கிறார்கள் என்பதனைத்தான் எங்களுக்கு காட்டுது. இது இந்த மக்கள் ஒரு அரசியல் சமூகத்தை நோக்கி முன்வைக்கும் ஒரு செய்தி. அதாவது நாங்கள் இது போன்ற ஐக்கியத்தை, இது போன்ற கட்டமைப்புகளை எதிர்பார்த்திருக்கிறோம் என்பதை காட்டுகிறது. இந்த அடிப்படையில் வெளியிடப்பட்டிருக்கிற தேர்தல் அறிக்கை தொடர்பாக பல்வேறு விதமான வாத பிரதிவாதங்கள் உண்டு, இருக்கும். என்றால் ஒரு பொது நிலைப்பாட்டு ஆவணம் என்பது எல்லாருடைய நிலைப்பாடுகளையும் முழுமையாக பிரதிபலிப்பது கடினம். எல்லா தரப்பும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒன்றைத்தான் நாங்கள் பொது நிலைப்பாடாக கொண்டுவரலாம். தமிழ் மக்கள் பொதுச்சபைக்குள் பல்வேறு அமைப்புகள் உண்டு, அவற்றுக்கு பல்வேறு விதமான நிலைப்பாடுகள் உண்டு. 7 கட்சிகள் இருக்கு, கட்சிகளுக்கும் வெவ்வேறு நிலைப்பாடுகள் இருக்க முடியும். ஒரு பொது வேட்பாளரை நிறுத்துவது என்ற விடயத்தில் நாங்கள் ஒன்றாக நிற்கிறோம். அதே நேரம் வெவ்வேறு விடயங்களில் வெவ்வேறு தனிப்பட்ட நிலைப்பாடுகள் கட்சிகளுக்கு இருக்க முடியும், சிவில் சமூகங்களுக்கும் உண்டு. உதாரணமாக தமிழ் மக்கள் பொதுச்சபைக்குள் உள்ள சிவில் சமூகங்களில் சில 13வது திருத்தத்தை குறித்த கடுமையான விமர்சன நோக்கு நிலைகளை கொண்டிருக்கின்றன. அதே நேரம் சில சிவில் சமூகங்கள் ஐநாவை கையாள்வது தொடர்பில் மென் நோக்கு நிலைகளை கொண்டிருக்கின்றன. அதேபோல சில சிவில் சமூகங்கள் தேர்தல் அறிக்கையில் இன்ன விடயம் வரணும் வரக்கூடாது, அதாவது சில விடயங்களை துலக்கமாக சொல்லணும், அதை மேலோட்டமான வார்த்தைகளில் சொல்லக்கூடாது என்ற கருத்தோடு காணப்படுகின்றன. ஆனால் இதில் தமிழ் மக்கள் பொதுச்சபையைச் சேர்ந்தவர்கள் ஒரு பொது நிலைப்பாட்டுக்கு வந்துதான் இந்த ஆவணத்தை தயாரித்தார்கள். இதில் வந்து சில சிவில் சமூகங்கள் முன்னெடுத்த சில விஷயங்களை சுட்டிப்பாக சொல்லோணும், குறிப்பாக 13க்கு எதிராக சுட்டிப்பாக சொல்லோணும் என்று கேட்டன. அதையெல்லாம் கவனத்தில் எடுத்து எல்லாராலும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு பொது நிலைப்பாட்டின் கீழ் தான் இந்த ஆவணம் தயாரிக்கப்பட்டது. அப்படித்தான் கட்சிகள் மட்டத்திலேயும் கூட வெவ்வேறு நிலைப்பாடுகள் இருந்தன. பொது வாக்கெடுப்பை குறித்தும் இறுதி தீர்வு குறித்தும் ஏனைய விடயங்கள் பலவற்றிலும் வெவ்வேறு நிலைப்பாடுகள் இருந்தன. ஆனாலும் ஒரு பொது நிலைப்பாட்டுக்கு வருவது என்பது எல்லாரும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு நிலைப்பாடு என்றதில் தான் நாங்கள் இப்படி ஒரு அறிக்கையை தயாரிச்சினாங்க. அப்படி பார்க்க இந்த அறிக்கையானது, இந்த தேர்தல் அறிக்கையானது தமிழ் மக்களை இறமையுள்ள சுயநிர்ணய உரிமை கொண்ட ஒரு தேசிய இனமாக, தேசமாக வரையறுக்கின்றது. இலங்கை தீவு ஒரு பன்மை தேச கட்டமைப்பு, அதாவது ஒரு பன்மை தேச பண்பை கொண்ட தீவு என்பதனை அது தெளிவாக கூறுகின்றது. தமிழ் மக்களுக்கு கிடைக்கக்கூடிய எந்த ஒரு தீர்வும் அல்ல தமிழ் மக்கள் போராடி பெறுகிற எந்த ஒரு தீர்வும் இந்த யதார்த்தத்தை கவனத்தில் எடுத்தே உருவாக்கப்பட வேண்டும் என்றும், குறிப்பாக தமிழ் மக்கள் ஒரு தேசிய இனம், ஒரு சுயநிர்ணய உரிமையை கொண்ட இறமையை கொண்ட தேசிய இனம் என்ற அடிப்படையில் தான் ஒரு உச்சபட்ச தன்னாட்சியை கேட்க வேண்டும் என்பதனை எமது தேர்தல் அறிக்கை தெளிவாக கூறுகின்றது. அதே நேரம் தற்பொழுது நடைமுறையில் இருக்கிற கடந்த 15 ஆண்டுகளாக நடைமுறையில் இருக்கின்ற நிலைமாறுகால நீதி செயற்பாடுகள் தொடர்பான தொகுக்கப்பட்ட அனுபவமாக பொறுப்பு கூறலை மனித உரிமைகள் பேரவையிலிருந்து எடுத்து பொதுச்சபையிடம் கொடுத்து ஐநா பொதுச் செயலர் அதனை அடுத்த கட்டமாக பொருத்தமான அனைத்துலக நீதிமன்றத்திடம் ஒப்படைக்க வேண்டும் என்ற கோரிக்கையும் அதில் இருக்கு. அந்த கோரிக்கையின்படி தமிழ் மக்கள் நிலைமாறுகால நீதியை அல்ல பரிகார நீதியைத்தான் கோருகிறார்கள் என்ற செய்தி மிக தெளிவாக உண்டு. பல இடங்களில் அது சொல்லப்படுகிறது. இன அழிப்புக்கு எதிரான பரிகார நீதி என்பது எமது தேர்தல் அறிக்கையில் அடிக்கடி வருகிறது. அப்ப பரிகார நீதி என்பது பொதுவாக உலக நடைமுறையின்படி ஒரு மக்கள் கூட்டம் தனக்கு என்ன வேண்டும் என்பதனை தன் சுயநிர்ணய உரிமையின் அடிப்படையில் நிர்ணயிப்பதற்கு உரிமையுள்ளது என்ற அடிப்படையில் பரிகார நீதியானது மக்கள் தங்களுக்கு வேண்டியதை தீர்மானிப்பதற்கான ஒரு பொது வாக்கெடுப்பாகத்தான் நடைமுறையில் உண்டு. எனவே பரிகார நீதியை கேட்கின்றோம் என்பது கூட ஒரு விதத்தில் பொது வாக்கெடுப்பு தான். தவிர தமிழ் மக்கள் தங்களுக்கு என்ன இறுதி தீர்வு வேண்டும் என்பதனை சுயநிர்ணய உரிமையின் அடிப்படையில் ஒரு பொருத்தமான பன்னாட்டு ஏற்பாட்டுக்கூடாக கேட்பதற்கு உரித்துடையவர்கள் என்றது அந்த தேர்தல் அறிக்கையில் தெளிவாக கூறப்பட்டு இருக்கிறது. மற்றது இன அழிப்பு தொடர்பாக மாவட்ட மட்டத்தில் இயலக்கூடிய புள்ளி விவரங்கள் தொகுக்கப்பட்டிருக்கின்றன. 2009க்கு பின்னரும் இன அழிப்பு செயற்பாடுகள் வெவ்வேறு வடிவங்களில் முன்னெடுக்கப்படுவது தொகுத்து சுட்டிக்காட்டப்பட்டிருக்கிறது. இதில் ஒரு எல்லா புள்ளி விவரங்களையும் நாங்கள் இணைச்சிருக்க மட்டும் சொல்ல இயலாது. இப்போ உடனடிக்கு துருத்தி கொண்டு திரிகிற விடயங்களின் மீது கவன குவிப்பு அதிகம் இருக்கு. ஒரு தேர்தல் அறிக்கைக்குள்ளே எல்லா விஷயங்களையுமே தொகுக்கலாமா என்ற கேள்வியும் இருக்கு. தவிர இதுவரையிலும் உலகில் வெவ்வேறு பரப்புகளில் வெவ்வேறு சட்டமன்றங்கள், நாடாளுமன்றங்கள், உள்ளூராட்சி மன்றங்களில் ஈழத்தமிழர்களுக்கு ஆதரவாக நிறைவேற்றப்பட்ட தீர்மானங்கள் தொகுக்கப்பட்டிருக்கு. குறிப்பாக இன அழிப்பு என்று அதை விழித்து ஈழத்தமிழர்களுக்கு எதிராக நடத்தப்பட்டது இன அழிப்பு என்றதை கூறி அது தொடர்பாக நிறைவேற்றப்பட்ட தீர்மானங்கள் தமிழக சட்டசபையிலிருந்து தொடங்கி அண்மையில் அமெரிக்க காங்கிரஸில் முன்மொழியப்பட்ட அந்த தீர்மான வரைவு வரையிலும் எல்லாமே தொகுக்கப்பட்டிருக்கு. உலகம் முழுவதிலும் வந்த பெரும்பாலான தீர்மானங்கள் தொகுக்கப்பட்டிருக்கு. இந்த அடிப்படையில் பார்த்தால் நடந்தது இன அழிப்பு. 2009க்கு பின்னுக்கும் இன அழிப்பு நிறுத்தப்படவில்லை. இப்போது இருப்பது பொருளாதார பிரச்சினை அல்ல. அதை பொருளாதார பிரச்சினை என்று சொல்லுவதே இன ஒடுக்குமுறையின் ஒரு வடிவம் தான். இனப்பிரச்சினையின் விளைவுதான் பொருளாதார பிரச்சினை. இனப்பிரச்சினையை தீர்க்காமல் பொருளாதார பிரச்சினைக்கு தீர்வு கிடையாது. ஆனால் இனப்பிரச்சினையை பொருளாதார பிரச்சினையாக மாற்றி காட்டுவது என்பதே ஒரு இன ஒடுக்குமுறையின் தந்திர வடிவம்தான் என்பதனை அந்த அறிக்கை தெளிவாக கூறுகிறது. இனப்பிரச்சினையில் யுத்தத்துக்காக பல கோடி ரூபாய், ஆயிரக்கணக்கான கோடி டாலர்களை செலவழித்த ஒரு நாடு, அதனாலேயே கடனாளியாக்கிய ஒரு நாடு, இப்பொழுது அதை மறந்து அல்லது அதை மறைத்துவிட்டு பொருளாதார பிரச்சினையை தனித்தெடுத்து இனப்பிரச்சினையையும் பொருளாதார பிரச்சனையாக கூற முற்படுகிறது என்பதனை மிக தெளிவாக அந்த தேர்தல் அறிக்கை முன்வைக்கின்றது. எனவே தமிழ் பொது வேட்பாளர் எனப்படுகின்றவர் தமிழ் மக்களை ஒன்று திரட்டுவதன் மூலம் ஒருமித்த குரலில் தமிழ் மக்களின் அரசியல் அபிலாஷைகளை தென்னிலங்கைக்கும் வெளி உலகத்துக்கும் வெளிப்படுத்துவார். இருப்பது பொருளாதார பிரச்சினை அல்ல, இனப்பிரச்சினை தான். அது இன அழிப்பு.
இலங்கை தீவில் உள்ள பல தேசிய இனங்கள் கொண்ட ஒரு பண்பை, இயல்பை கொண்ட ஒரு தீவில் தமிழ் மக்களின் தேசிய இருப்பை ஒரு தேசிய இனம் என்ற அடிப்படையில், இறமையுள்ள தேசிய இனம் என்ற அடிப்படையில், தேசம் என்ற அடிப்படையில் தமிழ் மக்களின் தேசிய இருப்பை நிர்மூலமாக்குவதுதான் இன ஒடுக்குமுறை, இன அழிப்பு. அந்த அடிப்படையில் அந்த இன அழிப்புக்கு எதிரான நீதியை கோரும் ஒரு பொது நிலைப்பாட்டு ஆவணமாகத்தான் அந்த அறிக்கை வெளிவந்திருக்கிறது.